வந்தனா, வா, அதோ அந்த இடத்துல போய் நின்னுக்கலாம். பைக்கை மலைப்பாதையில் மதில் ஓரமாய் ஓரங்கட்டிவிட்டு வந்தனாவின் கையை கெட்டியாய் பற்றினான் நித்யகுமார். மலையில் புதர் செடி மண்டி கிடந்த இடமாய் பார்த்து உடம்பு நனையாமல் பாறையோடு பாறையாய் ஒட்டி கொண்டு நின்றார்கள். மழை இன்னும் இன்னும் வலுக்க பேய்த்தனமாய் வீசிய காற்றில் மரங்கள் ஆடின. தடதடவென்று இரைச்சலோடு நித்யகுமாரும் வந்தனாவும் பாறையோடு பாறையாக ஒட்டி கொண்டு நின்றிருந்த இடத்திற்கு மேலே உயரத்தில் இருந்த அந்த முரட்டுப்பாறை உருளத் தொடங்கியது. கண் இமைக்கும் வினாடியில் இருவருடைய தலையிலும் இறங்கியது. நித்யகுமாரும் வந்தனாவும் அப்பளமாய் நொறுங்கினார்கள். Aruna shopping complex. தன்னுடைய தோள் மீது சாய்ந்து கதறி கதறி அழுகிற காயத்ரியை பரிவும் பாசமுமாய் பார்த்தாள் பிரீத்தி. இந்த உலகம் ரொம்ப மோசமானதுன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் பிரீத்தி. உலகம் மோசமானது கிடையாது காயத்ரி. அதுல வசிக்கிற மனிதர்கள் தான் மோசமானவங்களா இருக்காங்க. காயத்ரியின் கண்ணீரை துடைத்து விட்டாள் பிரீத்தி. சந்திரனோட டாடி பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் என்னை துப்பாக்கியால சுட்டது மாதிரி இருந்துச்சு பிரீத்தி. ராத்திரி முழுக்க நான் தூங்கவே இல்லை. வெளியே சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளேயே உடைஞ்சு அழுதுகிட்டே தான் படுத்திருந்தேன். உடனடியா சந்திரனை சந்திச்சு அவரோட டாடி உன்னை மிரட்டுனதை சொல்லிடு காயத்ரி. இல்ல பிரீத்தி, சந்திரன் கிட்ட நான் எதையுமே சொல்ல போறதில்ல. ஏன்? சந்திரன் கிட்ட சொன்னா பிரச்சனை பெரிதாகுமே தவிர குறையாது. எனக்காகவே வாழ்ற என்னோட அம்மாவும் என் மேல உயிரையே வச்சிருக்கிற என்னோட தம்பியும் உயிரோட இருக்கணும். என்னோட பேசினப்போ சந்திரனோட டாடி முகத்துல தாண்டவம் ஆடின கொலவெறிய என்னால மறக்கவே முடியாதுடி. இப்போ நினைச்சாலும் உடம்பெல்லாம் நடுங்குதுடி. உன்னை தைரியமான பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கோழை மாதிரி பேசுறியே. நான் தைரியமான பொண்ணாதான் இருந்தேன். சந்திரனோட டாடி என்னை வந்து சந்தித்த பிறகு என்னோட தைரியம் எங்க போனதுன்னே தெரியல. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்னைய கோழை ஆக்கிடுச்சுங்கிறது தான் உண்மை. நல்லா யோசிச்சு நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் பிரீத்தி. என்ன முடிவு? பிரீத்தி ஆர்வமாய் கேட்டாள். என் காதல தலை முடிக்கிற போறேன். சந்திரனை மறந்து எங்க அம்மா எனக்காக பார்த்து வச்சிருக்கிற சூர்யாவுங்கிற கல்யாணம் பண்ணிக்க போறேன். காயத்ரி நிறுத்தி நிதானமாய் சொன்னாள். வேணாம் காயத்ரி, அவசரப்படாதே. அமைதியா இருக்கிற விஷயம் இல்லடி இது. சந்திரனோட டேடி மோசமான மனுஷன். அவர்கிட்ட கொட்டி கிடக்கிற பணத்துக்கு எதை வேணாலும் செய்வார். நான் சந்திரன் மேல ஒரு மடங்கு தான் பாசம் வச்சிருக்கேன். ஆனா எங்க அம்மா மேலையும் தம்பி மேலையும் பத்து மடங்கு பாசம் வச்சிருக்கேன். சந்திரனை அடையணுங்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் இழக்க நான் தயாரா இல்லை. காயத்ரி, உன் முடிவுல மாற்றமே இல்லையா? நான் சொன்ன சொன்னதுதான். நான் சந்திரனும் பிரியறது தான் எல்லாத்துக்குமே நல்லது.
ஹாஸ்பிட்டலிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டிற்கு வந்துவிட்டார் திருமூர்த்தி. உள்ளறைக்குள் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். ஹாலில் கிடந்த சோஃபாவில் அமர்ந்து டிவி திரையில் கண்களை பதித்திருந்தாள் நிகிலா. டிவி திரையில் ஏதோ ஒரு பழைய பாடல் காட்சி ஓடிக்கொண்டிருக்க ரிமோட்டில் பட்டனை அழுத்தி வேறு சேனல் மாற்றினாள். அந்த சேனலில் நடுத்தர வயது பெண்மணி ஒருத்தி வயதுக்கு மீறிய ஒப்பனையோடு அழகு குறிப்பு சொல்லிக் கொண்டிருந்தாள். அதை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் விருப்பமில்லாதவளாய் அடுத்த சேனலுக்கு தாவினாள். அந்த சேனலில் செய்தி ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியைச் சேர்ந்த நித்யகுமார் என்பவர் தனது காதலி வந்தனா என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் மேட்டுப்பாளையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போது பெய்த இடியுடன் கூடிய பெய்மழையின் காரணமாக மலை மீது ஏற்பட்ட திடீர் நிலச்சரிவில் சிக்கி இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார்கள். தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று இவருடைய உடல்களை மீட்டனர். நிலச்சரிவில் உயிரிழந்த இருவருடைய குடும்பத்திற்கும் தலா ஒரு லட்சம் வழங்கப்படும் என டிவி திரையில் செய்தி வாசிக்கும் இளம்பெண் சொல்ல சொல்ல நிகிலா மிடுக்கென நிமிர்ந்து உட்கார்ந்தாள். உயிரிழந்த நித்யகுமார் வந்தனா இருவருடைய முகத்தையும் டிவி திரையில் க்ளோஸ்அப்பில் காட்டினார்கள். நெற்றி பகுதியில் ரத்தம் உறைந்து போயிருக்க உறங்குவது போல கண்களை மூடி கிடந்த நித்யகுமாரின் கழுத்துக்கு கீழே வெள்ளை துணி போத்தப்பட்டிருக்க பக்கத்திலேயே விழுந்து தலைவிரி கோலமாய் கதறி கொண்டிருந்தாள் அவனுடைய தாய் சூடாமணி. நிகிலா விசுக்கென எழுந்தாள். கையில் இருந்த ரிமோட்டை டீப்பாய் மீது வீசிவிட்டு திருமூர்த்தி இருந்த அறையை நோக்கி வேக வேகமாய் ஓடினாள். டாடி, ஒரு குட் நியூஸ்! குரலில் உற்சாகம் வழிய கூவினாள். சொல்லு நிக்கி. நம் நம்ம குடும்பத்தோட பரம எதிரி நித்யகுமார் செத்துட்டான் டாடி. அதை கேட்டதும் திருமூர்த்தியின் முகத்தில் வெளிச்சம் பரவியது. என்னம்மா சொல்ற? நித்யகுமாருக்கு அவனோட காதலி வந்தனாங்கிற பொண்ணும் கோத்தகிரியில இருந்து மேட்டுப்பாளையத்துக்கு பைக்கில் வந்துகிட்டு இருந்தப்போ மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி இருக்கு. பாறை சரிஞ்சு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த நிலச்சரிவுல சிக்கி அதே இடத்துலயே ரெண்டு பேரும் செத்துட்டாங்களாம் டாடி. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நம்ப முடியாமல் பார்த்தார் திருமூர்த்தி. நியூஸ்ல காட்டுனாங்க. வேறு நித்யகுமாரா இருக்க போகிறார்? ம்ஹும், செத்து போனது நமக்கு வேண்டாத நித்யகுமார் தான். டிவி ஸ்கிரீன்ல முகத்தையும் க்ளோஸ்அப்ல காட்டுனாங்க. நான் நல்லா பார்த்தேன். பக்கத்திலேயே அவனோட அம்மா தலைவிரி கோலமா நின்று அழுதுகிட்டு இருந்தாங்க. நம்ம கோத்தகிரியில தங்கியிருந்தப்போ அந்த அம்மா நித்யகுமாரை தேடி அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்க. என்கிட்ட அன்பா கனிவா பேசியிருக்காங்க.
அவங்களோட சாந்தமான முகத்தை எத்தனை வருஷம் ஆனாலும் என்னால மறக்க முடியாது டாடி. நித்யகுமாருக்கு சரியான தண்டனையே தான் கடவுள் கொடுத்திருக்கார். இருந்தாலும் அவனோட அம்மாவை நினைச்சு நான் பரிதாபப்படுறேன். அவனோட நிகிலா உச்சி கொட்டினாள். நித்யகுமார் சாக வேண்டியவன் தான். அவனும் விஷப்பாம்பு ஒண்ணு. இத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் அவன் என்னோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டதால தான் அவனுக்கு இப்படி ஒரு கோரமான முடிவு ஏற்பட்டிருக்கு. இனிமே அவனை பத்தின நினைப்பே உங்களுக்கு வரக்கூடாது டாடி. எப்பவும் சந்தோஷமா இருக்க பாருங்க. அதுதான் உங்களோட உடம்புக்கு நல்லது. ஓகே நிக்கி, நான் இனி சந்தோஷமா இருப்பேன். இனி நீங்க டென்ஷன் படக்கூடாது. நிச்சயமாக. நிகிலாவிற்கு எதிரே உற்சாகமாய் தலையை ஆட்டினாலும் உள்ளுக்குள் உதறலாகவே இருந்தது. அன்றைக்கு செல்போனில் நித்யகுமார் தன்னிடம் பேசிய வார்த்தைகளை மறுபடியும் ஒரு தடவை மனசுக்குள் ஓடவிட்டார். இந்த பத்து லட்சத்தையும் உங்ககிட்ட என்ன கேட்க சொன்னது ஆனந்தந்தான். மனநல காப்பத்துல இருந்த ஆனந்தன் பரிபூர்ணமா குணமாயிட்டான். என்னை தேடி வந்து நிகிலா இப்போ ஸ்டேட்ஸ்ல இருக்கான்னு சமாளிச்சுட்டேன். நிகிலா இல்லாத வீட்டுல நான் அடியெடுத்து வைக்க மாட்டேன். நிகிலாவோட டாடி கிட்ட பத்து லட்சம் வாங்கி கொடு, ஏதாவது பிஸ்னஸ் வச்சு பொழைச்சிக்கிறேன்னு சொன்னான். டாடி, என்ன யோசனை? நிகிலா அவருடைய சிந்தனையை கலைத்தார். ஒண்ணுமில்ல, நீ போய் அடுக்கலையில இருக்கிற உங்க அம்மாவுக்கிட்ட போய் ஒரு கப் ஆப்பிள் ஜூஸ் போட்டு தர சொல்லி வாங்கிட்டு வாமா. தொண்டை ஒரே வறட்சியா இருக்கு. நிகிலாவை விரட்டுவதிலேயே குறியாக இருந்தார். இதோ கொண்டு வரேன் டாடி. நிகிலா நகர்ந்ததும் திருமூர்த்தியின் உள்ளுக்குள் வரி வரியாய் யோசனை ஓடியது. நித்யகுமார் செத்துப்போய் விட்டான், இனி எந்த பிரச்சனையும் இல்லை என துளி கூட சந்தோஷப்பட்டு கொள்ள முடியாது. காரணம் ஆனந்தன். மனநல காப்பத்தில் இருந்த ஆனந்தன் குணமாகி விட்டதாகவும் நித்யகுமாரை தேடி வந்ததாகவும் நிகிலாவை பற்றி விசாரித்ததாகவும் நிகிலா இல்லாத பட்சத்தில் பத்து லட்சம் பணம் வாங்கி தருமாறு வற்புறுத்தியதாகவும் நித்யகுமார் தன்னிடம் செல்போனில் பேசிய வார்த்தைகள் உண்மையாக இருந்தால் பிரச்சனையே இனிமேல்தான் ஆரம்பமாகப் போகிறது. நித்யகுமார் தான் நிலச்சரிவில் சிக்கி உயிரை இழந்து விட்டானே என்று ஆனந்தன் சும்மா இருந்து விடுவானா என்ன? பணத்தாசையில் ஆனந்தனே தன்னை தேடி சென்னைக்கு வந்துவிட்டால் விஷயம் ரொம்ப விபரீதமாகி விடுமே.
ஆனந்தன் கார் ஆக்சிடென்டில் செத்துவிட்டதாக தான் சொன்ன பொய்யை நம்பிதான் நிகிலா அவனை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துவிட்டு இப்பொழுது சந்திரனுக்கு கழுத்தை நீட்ட சம்மதித்திருக்கிறாள். இந்த சூழ்நிலையில் நிகிலாவின் கண்களில் ஆனந்தன் சிக்கினாலோ அல்லது ஆனந்தனின் கண்களில் நிகிலா சிக்கினாலோ எல்லாம் வீணாகிவிடும். போட்ட திட்டமெல்லாம் தூள் தூளாகி நொறுங்கிவிடும். கூடாது, அப்படியெல்லாம் எதுவும் நடந்துவிடக்கூடாது. ஆனந்தன் சென்னைக்கு வருவதற்குள் தன்னையோ நிகிலாவையோ தேடி கண்டுபிடிப்பதற்குள் சந்திரனுக்கும் நிகிலாவிற்கும் கல்யாணம் முடித்திருக்க வேண்டும். நிகிலா சந்திரனின் மனைவியாகிவிட்டால் ஆனந்தனால் எதுவும் பண்ண முடியாது. பணத்தை அள்ளி வீசி துரத்தி விடலாம். யோசனையின் முடிவில் தலையணைக்கு அடியில் இருந்த தனது செல்போனை கையில் எடுத்தார் திருமூர்த்தி. தேவராஜனின் செல்போன் எண்களை அழுத்தினார். மறுமுனையில் மணி அடித்தது. தேவராஜன் லைனில் கிடைத்தார். ஹலோ, நான் திருமூர்த்தி பேசுறேன். அடடே சம்மந்தியா, டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தாச்சா? உடம்பு இப்போ எப்படி இருக்கு? மறுமுனையிலிருந்து தேவராஜன் ஆர்வமாய் விசாரித்தார். நல்லா இருக்கேன். அப்போ நாளைக்கே சந்திரனுக்கும் நிகிலாவுக்கும் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாமா? தாராளமா. அதை பத்தி பேசுறதுக்காக தான் நான் இப்போ ஃபோன் பண்ணினேன். பேசுங்க. இன்னொரு தடவை ஹார்ட் அட்டாக் வந்தா என்னோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு டாக்டர் உறுதியா சொல்லிட்டார். அடுத்த அட்டாக் எப்போ வருமோன்னு என் மனசுக்குள்ள ஒரே கவலையா இருக்கு. சம்மந்தி, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்க உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. நீங்க நூறு வயசு வரைக்கும் வாழ போறீங்க. நூறு வயசெல்லாம் வேணாம். என் பொண்ணு நிகிலாவை மாலையும் கழுத்துமா மனங்கோலத்துல பார்க்குற வரைக்கும் இருந்தாலே போதும். அதனால தான் நிகிலாவோட கல்யாண விஷயத்துல அவசரம் காட்டுறேன். நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம். நாளையிலிருந்து எண்ணி ஏழாவது நாள் கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு ஆசைப்படுறேன். நீங்க என்ன சொல்றீங்க? இதுல நான் என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு? நிச்சயதார்த்தம் முடிஞ்சு எண்ணி ஏழாவது நாள் உங்களோட ஆசைப்படியே கல்யாணத்தையும் முடிச்சிடலாம். மறுமுனையிலிருந்து தேவராஜன் பச்சை கொடி காட்ட திருமூர்த்தியின் முகத்தில் சந்தோஷம் பரவியது. நிம்மதி பெருமூச்சு விட்டார். வேலை முடிந்து அருணா ஷாப்பிங் கட்டடத்தில் வெளியே வந்தாள் காயத்ரி. அம்மாவை இனியும் காக்க வைக்க கூடாது, அழ வைக்க கூடாது. இன்றைக்கு வீட்டிற்கு போனதுமே என் முடிவை அம்மாவிடம் சொல்லிவிட வேண்டும். அம்மா பார்த்து வைத்திருக்கிற மாப்பிள்ளை சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கொள்ள சம்மதித்து விட வேண்டும். பாவம் அம்மா எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருக்கிறாள். நான் ஆசைப்பட்டதுதான் நடக்கவில்லை. அம்மா ஆசைப்பட்டதாவது நடக்கட்டும். என்னால் தான் சந்தோஷப்பட முடியவில்லை, அம்மாவாவது சந்தோஷப்படட்டும். கண்களில் நீர் துளித்தது. பஸ் ஸ்டாப்பில் இரும்பு கம்பத்தில் சாய்ந்து கொண்டாள். தான் போக வேண்டிய பஸ்ஸுக்காக காத்திருந்தாள்.
என்னை மறந்துடுங்க சந்திரன். என்னை விட்டு விலகி போய் விடுங்கள் சந்திரன். என்னை இனி நினைக்கவே நினைக்காதீர்கள் சந்திரன். எனக்கு சூர்யா என்பவரோடு கல்யாணம் ஆகப் போகிறது. நான் இன்னொருவருக்கு சொந்தமாக போகிறேன் சந்திரன். முடியுமா என்னால்? சந்திரனோடு இப்படியெல்லாம் பேச முடியுமா என்னால்? காயத்ரிக்கு அழுகை அடைத்தது. யாருக்கும் தெரியாமல் கண்ணீரை துடைத்து கொண்டாள். வேகமாக அவள் அருகில் வந்து நின்றது சந்திரனின் ஸ்பிளண்டர் பிளஸ். ஸ்பிளண்டர் பிளஸை விட்டு கீழே இறங்கினான். காயத்ரி, உன் கூட பேசணும், ரொம்ப அவசரம், பீச்சுக்கு போகலாமா என்றான் காதல் வழிகிற குரலில். Chennai Koyambedu bus stand. கோயம்புத்தூரிலிருந்து வந்த அந்த பேருந்தில் கீழே இறங்கினான் ஆனந்தன். கோத்தகிரியிலிருந்து சூடாமணி கொடுத்த பணத்தை வைத்து எப்படியோ சென்னை வரைக்கும் வந்துவிட்டான். அழுக்கான பேண்ட் சட்டை, கலந்து போன தலைக்கேசம், நிகிலா கிடைப்பாளா மாட்டாளோ என்ற ஏக்கம் பரவிய கண்கள் என பரிதாபமாக காணப்பட்டான். இவ்வளவு பெரிய சென்னையில் நிகிலாவை தேடி கண்டுபிடிக்கும் வரையில் கையில் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் எப்படி நாட்களை ஓட்டுவது? மனசுக்குள் கவலையாய் அந்த வினா எழுந்தது. நிகிலாவை கண்டுபிடிக்கும் வரை தங்குவதற்கும் இடமும் உடுத்துவதற்கு உடையும் வயிற்றுக்கு உணவும் யார் தருவார் எனக்கு? இந்த சென்னையில் எனக்கு தெரிந்தவர்கள் யாருமில்லையே. குடிக்கும் தண்ணீரை கூட காசு இருந்தால் தானே வாங்க முடியும். என்ன செய்ய போகிறேன் நான்? பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியேறி அகலமான சாலையில் கால் போன போக்கில் நடக்கத் தொடங்கினான். நிகிலா, நீ எங்கே இருக்கிறாய்? நீ எனக்கு மறுபடியும் கிடைப்பாயா? நான் உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன். அதே போல நீயும் என்னையே நினைத்து கொண்டிருப்பாயா நிகிலா? ஆனந்தனுக்கு தாகமாக இருந்தது. பசி வயிற்றை கிள்ளியது. ஒரு டீயாவது குடித்தால் தேவலாம் போல தோன்றியது. விரல்களை சட்டைப்பையில் விட்டு பார்த்தான். கசங்கி போன பஸ் டிக்கெட் மட்டும்தான் இருந்தது. பாழாய் போன இந்த காதலால் முதலில் பைத்தியமானேன். இப்பொழுது பிச்சைக்காரனைப் போல திரிகிறேன். என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. களைப்பிலும் பசி மயக்கத்திலும் ஆனந்தனால் நடக்கவே முடியவில்லை. கண்கள் இருட்டியது. கால்கள் பின்னிக் கொண்டன. இத்தனை வருடத்தில் நிகிலா என்னை மறந்திருந்தால், வேறு யாரையாவது மணந்திருந்தால், கணவன் குழந்தை குடும்பம் என ஆகியிருந்தால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? வெடித்து போய்விடுமே என் இதயம். ம், அப்படியெல்லாம் எதுவும் நடந்திருக்காது. ஏன் நிகிலா என்னை மறந்திருக்கவும் மாட்டாள், மாறி இருக்கவும் மாட்டாள். மனநிலை பாதிக்கப்பட்டிருந்த நான் மறுபடியும் குணமானது நிகிலாவுக்காக தான். நிகிலாவோடு சேருவதற்காக தான். நிகிலா எனக்கு கிடைப்பாள், நிச்சயம் கிடைப்பாள். நிகிலா கிடைக்கும் வரை இந்த சென்னையை விட்டு போகக்கூடாது. அகலமான சாலையில் விறுவிறுட்டென நகர்கிற வாகனங்களை அலட்சியமே செய்யாமல் நிகிலாவை பற்றி சிந்தனையுடனே கடந்து போய் கொண்டிருந்த ஆனந்தனின் மீது எதிரே வந்து கொண்டிருந்த சுமோ கார் ஒன்று எதிர்பாராத விதமாய் மோதி தூக்கி எறிந்தது.
சந்திரன் கூப்பிட்டதுமே மறுபேதும் சொல்லாமல் அவனுடைய ஸ்பிளண்டர் பிளஸில் ஏறி அமர்ந்து கொண்டாள் காயத்ரி. அடுத்த அரை மணி நேரத்தில் இருவரும் பீச்சில் ஆட்கள் யாருமில்லாத இடமாய் பார்த்து ஒரு படகு மறைவில் அமர்ந்து கொண்டார்கள். கடல் வழக்கத்தை விட அதிகமாக பேர் இரைச்சலோடு சீறிக்கொண்டிருக்க அலைகள் ஆசுவாசத்தோடு ஓடி வந்து ஓடி வந்து இருவருடைய பாதங்களையும் நனைத்து விட்டு போனது. கடல் பரப்பிற்கு மேலே பறந்த பறவைகள் தங்களது இரையை தீவிரமாய் வேட்டையாடி கொண்டு இருக்க, பெரிய சைஸ் ஆரஞ்சு வண்ண பலூன் போல சூரியன் மேற்பக்க கடலுக்குள் துளி துளியாய் புதைய ஆரம்பித்திருந்தான். எதுவும் பேசாமல் இறுக்கமான முகத்தோடு அமர்ந்திருந்தாள் காயத்ரி. சந்திரன், நான் உடைந்த குரலில் பேசிக்கொண்டே போனாள். எங்க வீட்டில் எனக்கு டாடிக்கும் பிரச்சனை பெருசு ஆயிடுச்சு காயத்ரி. பிஸ்னஸ்மேன் திருமூர்த்தியோட ஒரே பொண்ணு நிக்கிலாவை எனக்கு கல்யாணம் பேசி வச்சிருக்காரு. நான் முடியாதுன்னு மறுத்துட்டேன். நான் நிக்கிலாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கலைன்னா டாடியும் அம்மாவும் விஷத்தை குடிச்சிடுவோம்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியா உன்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணினேன். நீ அரை மணி நேரம் முன்னாடியே பர்மிஷன் வாங்கிட்டு போயிட்டதா நீ வேலை பார்க்குற அருணா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோட முதலாளி சொன்னாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படியாவது டாடியை சமாதானப்படுத்தி அவரோட தற்கொலை மிரட்டலுக்கு தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக நிக்கிலாவோட நிச்சயதார்த்தம் நடத்துறதுக்கு சம்மதிச்சேன். நல்ல வேளை அந்த திருமூர்த்திக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்ததால நிச்சயதார்த்தம் நின்று போயிடுச்சு. ஆனா அப்போ அந்த ஆள் குணமாயிட்டார். மறுபடியும் நாளைக்கே நிச்சயதார்த்தம் பண்ணணும். நிச்சயதார்த்தம் பண்ணினதும் எண்ணி ஏழாவது நாளே கல்யாணத்தையும் முடிச்சிடணும்னு குதிக்கிறார். எங்க டாடியும் என் சம்மதத்துக்கு கேட்காமலேயே கல்யாணத்துக்காக எல்லா ஏற்பாட்டையும் தீவிரமா செய்துக்கிட்டு இருக்கார். இதை சொல்லதான் உன்னை அவசரமா இங்க கூட்டிட்டு வந்தேன். சந்திரன் பேச பேச காயத்ரி இமைக்காமல் அவனை பார்த்தாள். வந்துடு காயத்ரி, இப்பவே என் கூட வந்துடு. கட்டுன சேலையோட உன்னை நான் கூட்டிட்டு போறேன். ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கேயாச்சும் போய் சந்தோஷமா வாழலாம். எனக்கு டாடியோட பணம் பங்களா எதுவுமே வேணாம். நீ மட்டும் போதும் காயத்ரி. அவளுடைய கையை நெகிழ்ச்சியாய் பற்றினான் சந்திரன். வேணாம் சந்திரன், அதையெல்லாம் சரியா வராது. சந்திரனின் கையை சட்டென்று உதறினாள் காயத்ரி. காயத்ரி, பெத்தவங்களை எதிர்த்துக்கிட்டு ஓடி போறது, ரிஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கிறது, ஒளிஞ்சு வாழ்றது, இதெல்லாம் பேசுறதுக்கு தான் ஈஸியா இருக்கும். ஆனா அதை நடைமுறையில செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டம் சந்திரன். காயத்ரி, ஏன் இப்படியெல்லாம் பேசுற? காரணமாதான். காரணமா? சந்திரன் குழப்பமாய் ஏறிட்டான். உங்களோட சம்மதத்தை கேட்காமலேயே உங்களோட டேடி நிக்கிலான ஒரு பொண்ணை உங்களுக்கு முடிவு பண்ணது மாதிரி எங்க வீட்லயும் எங்க அம்மா சூர்யான்னு ஒருத்தரை எங்க எனக்கு பார்த்துட்டாங்க. என்னோட சம்மதத்தை கேட்காமலேயே எல்லா ஏற்பாட்டையும் செய்துக்கிட்டு இருக்காங்க. நான் எங்க அம்மாவோட விருப்பத்தை நிராகரிச்சா மனசு உடைஞ்சு போயிடுவாங்க சந்திரன். உங்களோட ஓடி வந்தா உயிரையே விட்டுடுவாங்க சந்திரன். என்னால என்னோட குடும்பமே வீணா போயிடும். என் தம்பி கணேஷ் அனாதை ஆயிடுவான். ஓடி போனவளோட தம்பின்னு அவனை கூட படிக்கிறவங்க எல்லாம் கேலி பண்ணுவாங்க. தேவையா அதெல்லாம்? காயத்ரி, நீ இப்போ என்னதான் சொல்ற? நம்ம பிரிஞ்சிடலாம் சந்திரன். காயத்ரி!